Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா chicken gravy recipe பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் கொஞ்சமாக சிக்கன் எடுத்துருக்கோம். ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அதில் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பொடி, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. சீரகப்பொடி மல்லிப்பொடி இல்லைன்னா நீங்கள் குழம்பு மசாலா இருந்தால் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து சிக்கனை கழுவிட்டு அதை வைக்கிறதுலையே அது கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல தண்ணியில் கழுவி 2 வாட்டி கழுவிட்டு வச்ச தண்ணி தான். இப்போ 3வது வாட்டி சிக்கனை கழுவியாச்சு. சிக்கனை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் இந்த மசாலா கூட சேர்த்துக்கோங்க சிக்கனை. இப்போ நீங்கள் ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லா வடிச்சிட்டு போகணும். இப்போ இதை நம்ம கிரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதனால இது கொஞ்சம் தனியாக இருக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் மசாலா எல்லாம் நல்லா சேரும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா குழம்புக்குள்ளே ரொம்ப கெட்டியாக இருக்கும். இது ஈரலை நம்ம தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். கோழியோட ஈரல் இது. இது நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கடைசியில் தனியாக பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த சிக்கன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண சிக்கன் எல்லாத்தையும் நம்ம ஒரு வாழை இலையில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. பெரிய வாழை இலை எடுத்துக்கோங்க. இது வீட்டில் உள்ளது தான். நீங்கள் கடையில் வாங்கினாலும் வாழை இலை கடையில் இருந்துச்சுன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. வாழை இலையில் இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா மூடி வச்சிடணும். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. இப்போ இந்த வாழை இலையை நல்லா நாலாக மடக்கிக்கோங்க. இடது பக்கமும் வலது பக்கமும் நல்லா மடக்கிட்டு அதுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் நல்லா 4 பக்கமும் நல்லா மடக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 4 பக்கமும் நல்லா மடங்கணும். மடக்கிட்டு இதை திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இதை திருப்பி வச்சாச்சு. இப்போ இது உள்ள சிக்கன் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாழை இலை கிளியாமல் பார்த்துக்கோங்க. கிழிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நம்ம இதை கிரில் பண்ண தான் போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அது போக எக்ஸ்ட்ரா ஒரு வாழை இலை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த இலை மேலே நம்ம ஃபோல்டு பண்ணி மடித்து வச்சுருக்கிற அந்த சிக்கனை மேலே வச்சுக்கலாம். இப்போ கீழே ஒரு வாழை இலை வச்சாச்சு, அதுக்கு மேலே இதை வைக்கணும் நம்ம. இப்போ இதை நம்ம கேஸ் ஸ்டவ் மேலே வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கிரில் பேன் வச்சுக்கோங்க. கிரில் பேன் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழை இலையோட அந்த சிக்கனையும் சேர்த்து வச்சுக்கலாம். கீழே ஒரு இலை வச்சு அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி மடித்து வச்ச சிக்கனை அது மேலே வச்சுக்கோங்க. நம்ம அடுப்பில் செஞ்சோம் அப்படின்னாக்கி கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ அடுப்பு இல்லைங்கிறதுனால கேஸ் அடுப்பில் செய்ய வேண்டியது. கேஸ் அடுப்பில் செஞ்சோம்னா கொஞ்சம் கேஸ் கொஞ்சம் அதிகமாக காலியாக தான் செய்யும். அடுப்பு இருந்தால் நீங்கள் அடுப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம அடுப்பில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க சிக்கன் எல்லாம் நல்லா வேகணும். வாழை இலை வச்சு செஞ்சோம்னா நமக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ டைரெக்டாக நம்ம கிரில் பேனில் சிக்கனை வைக்க முடியாது. அப்படி வச்சு செஞ்சோம் அப்படின்னாக்கி எல்லா சிக்கனும் கிரில் பேனில் ஒட்டிக்கிடும். அதனால் நம்ம இப்போ வாழை இலையை வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வாழை இலையை நல்லா இந்த மாதிரி கருகிறோம். நம்ம இதில் டைரெக்டாகவே கிரில் சிக்கன் ஃப்ரையும் செய்யலாம். சிக்கன் ஃப்ரை செய்கிறதா இருந்தால் நம்ம கூடுதல் டைம் கொடுக்கணும். இப்போ நம்ம குழம்பு செய்கிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப வேக வைக்க வேண்டாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே இன்னொரு சைடுக்கு மாற்றணும். அதே மாதிரி இதுக்கு மேலே ஒரு இலையை வச்சுட்டு அதை அப்படியே நீங்கள் மாற்றி கிரில் பேனில் வச்சிடலாம். இப்போ உள்ள சிக்கன் எல்லாம் நல்லா வந்துடுச்சுட்டு சிக்கன் நல்லா வேகணும். ஒரு சைடு இருக்கிற வாழை இலையில் இருக்கிற இலை எல்லாமே நல்லா கலர் மாறணும். கலர் மாறணும். இந்த மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. கீழே ஒரு இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இதை மாற்றி வச்சுக்கிடணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், வாழை இலை நல்லா கருகி இருக்குது. உள்ளே இருக்க சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். இதை விட இன்னும் நல்லா கருக வச்சோம் அப்படின்னா சிக்கன் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சிக்கன் ஃப்ரை, கிரில் சிக்கன் ஃப்ரை பண்ணணுன்னா இதோட நல்லா கூடுதலாக நீங்கள் தீயில வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தான் செய்ய போகிறோம், அதனால் ரொம்ப வேக வைக்கலை. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு சைடு வேகட்டும். இன்னொரு சைடில் நம்ம ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, என்ன ஸ்பைசஸ் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம ஒரு கப் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வேகணும். வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு சைடும் இதே மாதிரி நல்லா வெந்துடுச்சு. ரெண்டு சைடுமே சிக்கன் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா சிக்கன் வெந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்படியும் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஆகும். கேஸ் அடுப்புங்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்கும். இதே இது நம்ம விறகு அடுப்பில் செஞ்சோம்னா 10 நிமிஷத்தில் சிக்கன் வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பேனை கீழே இறக்கிக்கலாம். கிரில் பேனை தூர எடுத்துக்கோங்க. தட்டில் மாற்றிக்கலாம். அப்படியே இலையில இருக்கிறத அப்படியே தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற எல்லா வாழை இலையும் எடுத்துடணும். கறி இருக்கிறது எல்லாமே வாழை இலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஒட்டி இருக்கும் சிக்கனில். அதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், வாழை இலையில் சிக்கன் வச்சு வேக வச்சது நல்லா வெந்திருக்கு.
இப்போ இந்த சிக்கனை நம்ம குழம்புக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் நல்லா வேக வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கிரில் சிக்கன் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இதிலே வச்சோம்னா இன்னும் கூடுதலாக ஒரு 20 நிமிஷம் வச்சோம் அப்படின்னா இதோட டேஸ்டியாக நமக்கு கிரில் சிக்கன் பேனில் கிடைக்கும். கிரில் சிக்கன் பேனில் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம், அதனால் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள் எல்லா சிக்கனும் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. இப்போது சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பீஸ் எடுத்து பார்க்கலாம் சிக்கன் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு. பார்த்துக்கோங்க. சிக்கன் இன்னும் நல்லா வேகலைன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு, பிச்சாலே வருது, அந்தளவுக்கு வெந்துடுச்சு. இன்னும் நம்ம ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் வச்சுருப்போம் குழம்பு செய்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்திருக்கப்பவே நீங்கள் எடுத்துருங்க. இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே வாழை இலையிலேருந்து எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கோங்க. எந்த விதமான கருப்பும் இருக்கக்கூடாது வாழை இலையில் உள்ளது. இப்போ இது எல்லாத்தையுமே பேனுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வாழை இலையில் உள்ளதெல்லாம் ஒட்டி இருக்குது, அதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. நாங்களும் எடுத்தாச்சு. இன்னும் 1 2 உள்ளே இருக்குது, அதையும் எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நீங்கள் சிக்கன் தொக்கு மாதிரி வச்சு சாப்பிடணுன்னா நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கிரில்லில் போட்ட சிக்கனை வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குழம்பா சேர்க்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு கிடச்சிரும் நமக்கு. கிரில் சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சிக்கன் எல்லாமே 5 நிமிஷத்தில் வெந்துடுச்சு. கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி கிரில் சிக்கன் கிரேவி ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக அந்த ஈரல் மட்டும் எடுத்து வச்சுருந்தோம். அதை அப்படியே எந்த மசாலாலேருந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படியே நம்ம கிரில் பேன் மேலே வச்சாச்சு. கிரில் பேனை வச்சு சுட்டு எடுத்தாச்சு. இப்போது ஈரல் நல்லா வெந்துடுச்சு. ஈரல் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான grill chicken gravy ready. Thank you.